என்று தமிழர்களுக்காக எழுப்பிய முழக்கம். சுங்க சாவடி என்கிற பெயரிலே டோல்கேட் கொள்ளையை தடுத்து நிறுத்து என தமிழர்களுக்காக வழங்கிய முழக்கம். எனது அருமை உடன்பிறப்புகள் எம்பிசி ஓபிசி உறவுகளுக்கு மருத்துவ துறையில மத்திய அரசுடைய இடஒதுக்கீட்டிலே இடஒதுக்கீட்டை கொடு என முழங்கிய குரல் எழுச்சி தமிழர் திருமாவுடைய குரல். அனைத்து சமூக உறவுகளுக்காகவும் அன்போடு ஒலித்த குரல் தமிழ் குரல், தமிழ் குரல் எழுச்சி தமிழர் திருமாவுடைய குரல். அங்க பாருங்க சகோதரர்கள், சகோதரிகள், அனைத்து தமிழ் உறவுகளும் ஒன்றாக சேர்ந்து இதோ வருகை தந்திருக்கிறார்கள். வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவை பெற்ற சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். ஒரு வார்த்தை பேச அப்படி வாங்க.
பாருங்க, அழகாக போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு மெம்பர் எல்லாருமே. எந்த ஊர்ல எந்த ஊர்லேயும் அப்படி போட மாட்டாங்க.
மருங்கூர் கிராமத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக பொறுப்பாளர்களே,
இல்லை, எந்த ஊர்லேயும் போட மாட்டாங்க பாருங்க, எப்படி போட்டுருக்காங்க பாருங்க.
ஆண்டவர் அவர்களே, வீரமணி அவர்களே, கனகரத்தினம் அவர்களே, வைரச்செல்வி அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் செந்தில் செந்தில்குமார் அவர்களே மற்றும் வடக்கு பகுதி ஒன்றிய கழக செயலாளர் தங்க ஆனந்தன் அவர்களே, மாவட்ட கழக பொருளாளர் M R K P Kathiravan அவர்களே, தோழமை கட்சிகளின் தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் விவசாய அணி அமைப்பாளர் பாபு அவர்களே,
மருங்கூர்
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களே, உங்கள் அன்பான வரவேற்புக்கு நெஞ்சார்ந்த நன்றி. தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் தேசிய அளவில் வகுத்திருக்கிற தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். அனைத்து தரப்பு மக்களுக்கும் எதிரான ஒரு அரசு மோடி அரசு. இந்த மோடி அரசு தொடரக்கூடாது. மீண்டும் மோடி பிரதமரானால் ரேஷன் கடைகள் இருக்காது, நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது, இடஒதுக்கீடு இருக்காது, அரசமைப்பு சட்டமே இருக்காது. ஆகவே அந்த அரசை தூக்கி எறிய நமது முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் வகுத்திருக்கிற வியூகம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானை சின்னத்தில் முத்திரையிடுங்கள். நமது சின்னம் மருங்கூர் மக்களின் சின்னம், மருங்கூர் மக்களின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நீலமேகம் ரைட் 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 அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. போங்க வேகமா.
பாராளுமன்றத்தில் தமிழர்களின் உரிமைக்காக முழங்கிய தமிழ் குரலுக்கு சொந்தக்காரர் அண்ணன் திருமா இதோ இன்று மருங்கூர் வீதிகளில் வந்து கொண்டிருக்கிறார். மோடியின் முன்னால் நின்று தமிழகத்தின் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று முழங்கியவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள். மோடியின் முன்னால் நின்று பாசிச மோடியே தமிழகத்திற்கு எதிராக ஏன் போர் தொடுக்கிறாய் என கேட்டவர் அண்ணன் திருமா அவர்கள். தமிழகத்தினுடைய பெருமை, தமிழகத்தினுடைய பண்பாடு, தமிழகத்தினுடைய வளர்ச்சி, தமிழகத்தினுடைய சமூக நல்லிணக்கம், தமிழகத்திலே தவழ்ந்து கொண்டிருக்கிற சமூக நீதி, இதற்கு எதிரான கட்சிதான் பாஜக. பாஜக. ஆகவே அத்தகைய பாஜகவை எதிர்த்து, பாசிச மோடியை எதிர்த்து பாராளுமன்றத்தில் முழங்கக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள். நன்றிமா, ரொம்ப நன்றிமா, எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும். என்ன ஊரு, என்ன ஊரு, என்ன ஊரு?
கொடி கீழே தயவுசெய்து பின்னாடி வாங்கப்பா. டென்ஷனாக இல்லை, இல்ல தலைவர் முகமே தெரிய மாட்டேங்குது. கொடி கொடி மறைக்குதுப்பா. கொடி மறைக்குது. யாரும் கொடி தூக்குறாங்க?
தமிழர்களுக்காக பாராளுமன்றத்தில் ஒலித்த தமிழ் குரல்.